அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்று குபேரருக்கும் குரு பகவானுக்கும் உரிய நாள் அப்படிங்கிறதுனால தங்கம் சேருவதற்காகவும் பணம் சேருவதற்காகவும் ஒரு சில பரிகாரங்கள் செய்யும்போது நமக்கு கை மேல் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது இன்று மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணிக்குள்ள செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான வழிபாடு குறித்தும் மேலும் கையில் எழுதக்கூடிய ஒரு நம்பர் குறித்தும் காலையில் வீடியோலேயே வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்க. பூஜை வழிபாடு செஞ்சு எந்த மாதிரி செய்யணும், பூஜை வழிபாடு செய்ய முடியாமல் இருக்கிறவங்க எந்த மாதிரி பண்ணணும்னு 2 in 1 ஒரே வீடியோலேயே வந்து சொல்லியிருப்பேன். அதனால் பார்த்து வச்சுக்கோங்க. யாருக்கு எது வசதிப்படுதோ அதை செஞ்சுக்கோங்க. மேலும் ஏப்ரல் மாதத்தின் வளர்பிறை பஞ்சமி ஏப்ரல் 12 மற்றும் 13 தேதிகளில் வருது. அந்த நாளில் எந்த மாதிரி தீபம் ஏற்றணும், எப்படி வழிபாடு செய்யணுங்கிறது குறித்தும் வீடியோ போட்டிருக்கிறேன். தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி வருது இல்லையா, அது குறித்தும் வந்து எந்த மாதிரியெல்லாம் செய்யணுன்ட்டு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு பயனளிக்கும் வகையிலேயே இருக்கும். இந்த பதிவு மிக முக்கிய பதிவு, அவசர பதிவு அப்படின்னு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைங்க. மேலும் இன்று கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரமாக கருதப்படுது. முருகப்பெருமானை எடுத்து வளர்த்த கார்த்திகை பெண்கள் 6 பேரை கௌரவிக்கும் விதமாக தான் இந்த கிருத்திகை வழிபாடு வந்து செஞ்சுட்டு வராங்க. மற்ற சஷ்டி திதிகள்லாம் நீங்கள் எப்படி வந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்வீங்களோ அதே மாதிரி இன்றைக்கும் நீங்கள் வந்துட்டு வழிபாடு செய்யலாம். இவ்வாறு வழிபாடு செய்வதன் மூலமாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், வீடு மனை வாங்கும் யோகம் உண்டாகும், வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும், செல்வ செழிப்பு உண்டாகும், கடன் பிரச்சனை தீரும். இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை குறித்து தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து வழிபாடு பூஜை எதுவுமே செய்ய தேவையில்லை அப்படிங்கிறதுனால ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி அசைவம் செஞ்சுருக்கீங்க, சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கும்போது தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய இஸ்லாமிய நண்பர்கள் வந்து அவங்களுடைய வீட்டில் வந்து பிரியாணியெல்லாம் செஞ்சுருப்பாங்க ரம்ஜான் பண்டிகை அப்படிங்கிறதுனால. அவங்க எல்லாம் வந்து நமக்கு கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஐயோ நம்ம இதை சாப்பிட்டுட்டோமே, இப்போ இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதே அப்படின்ட்டுலாம் வருத்தப்படாதீங்க. நீங்கள் தாராளமாக அதை வாங்கி சாப்பிடுங்க. கூடவே இந்த மெத்தடையும் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கான எல்லா நல்ல பலன்களும் கட்டாயம் வந்து கிடைக்கும். இது செய்வதற்கு நமக்கு பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று தேவைப்படுது. அப்படி பச்சை கலரில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ரெட் கலர் வந்து பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால குபேர பகவானுக்கு உரிய பச்சை நிறத்தை பயன்படுத்தும் போது அற்புதமான பலன் நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சிவப்பு நிறத்தையும் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக வந்து உட்காந்துக்கோங்க.
இது வந்து உங்களுடைய ஆஃபீஸாக இருக்கலாம், இல்லை நீங்கள் இப்போ யாராவது கெஸ்ட்டு வீட்டில் இருக்கிறீங்க, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கீங்க, ரம்ஜான் செலிப்ரேஷனுக்காக வேறு எங்கேயாவது போயிருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்தும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். ஆனால் வந்து இதை செய்யும்போது ஒரு 2 நிமிஷம் யாரு கூடயும் பேசாமல் மனசை வந்து அமைதியாக வச்சுக்கணும். வேறு எந்த ஒரு கவலைகளையும் நீங்கள் போட்டு குழப்பிக்க கூடாது. ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக வந்து இருக்கணும். தேவைப்பட்டால் தண்ணி குடிச்சுக்கோங்க, நல்லா மூச்சு வந்து இழுத்து விட்டுக்கோங்க. அதன் பிறகு ஒரு அமைதியான இடத்துல நீங்கள் உட்கார்ந்துட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம நின்றுட்டு பண்ணுறது காட்டிலும் உட்கார்ந்துட்டு பண்ணும்போது நமக்கு நல்ல ஒரு நிதானம் வந்து கிடைக்கும். இது வந்து முழுக்க முழுக்க நம்பிக்கை சார்ந்த விஷயம் அப்படிங்கிறதுனால நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய 2 உள்ளங்கையும் நல்லா வந்துட்டு தேய்ங்க. இப்படி தேய்க்கும் போது அதுலேருந்து ஒரு விதமான சூடு வந்து பரவும். இந்த சூடு தான் நம்ம செய்கிற இந்த மெத்தடை வந்து ஆக்டிவ் செய்யறதுக்கு உதவும். அதன் பிறகு நீங்கள் லெஃப்ட் ஹேண்டு பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா ரைட் ஹேண்ட்லேயும், ரைட் ஹேண்டு பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா லெஃப்ட் ஹேண்ட்லேயும் நான் சொல்கிறது வந்துட்டு நீங்கள் தாராளமாக எழுதிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஏதாவது பர்ஃப்யூமு இந்த மாதிரி வாசனை திரவியம் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் நல்லா சூடு பறக்க தேய்ச்சிங்க அப்படின்னாவே போதும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஸ்டார் சிம்பிள் வந்து நீங்கள் இதில் வரைஞ்சிக்கிறீங்க. ஸ்டார் சிம்பிள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு ஒரு உரிய சிம்பிள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா 6 முக்கோணம் வந்து இருக்கும். ஒரு முக்கோணத்தை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னாவே அந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தியை நேரடியாக ஈர்க்கும் பலன் வந்து நமக்கு கிடைச்சிரும். இந்த இடத்துல நம்ம 6 முக்கோணம் வந்து பயன்படுத்தி இருக்கிறோம். அதனால ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த முறையாகவே இது வந்து இருக்கும். மேலும் கிருத்திகை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாவே 6 கார்த்திகை பெண்களை குறிக்கிற ஒரு நட்சத்திரம் அப்படின்னே சொல்லலாம். அதனால 6 முக்கோணம் கிருத்திகைங்கிறதுக்கும் 6 இந்த இடத்துல பொருத்தமாக வந்திருக்குது. மேலும் இன்று தேதி பார்த்தீங்கன்னா 11. இதில் வர 1 + 1ங்கும் போது நமக்கு 2ன்னு கிடைக்குது. இந்த மாதத்தோட நீங்கள் சேர்த்து பாருங்க, 4வது மாதம்ங்கும் போது 2 + 4 6ன்னு கிடைக்குது. இப்போ கார்த்திகை பெண்களுக்கு உரிய 6 கிடைக்குது, முருகப்பெருமானுக்கு உரிய எண் 6ன்னு கிடைக்குது. இந்த இடத்துல எல்லாமே நமக்கு பொருந்தி வருது. மேலும் வருஷம் பார்த்தீங்கன்னா 24, இதுலேயும் நமக்கு 6ன்னு கிடைக்குது. 6ங்கிறது முருகப்பெருமானுக்கு மட்டும் உரிய நம்பர் இல்லைங்க, சுக்கிர பகவானுக்கு உரிய நம்பராகவும் கருதப்படுறதுனால இது செய்யும் போது நமக்கு கண்டிப்பாக செல்வ செழிப்பு உண்டாகுங்கிறதுல உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். இது வெறும் பணவரவுக்கு மட்டும் கிடையாது. என்ன கோரிக்கை வந்து உங்களுக்கு 6 நாளைக்குள்ளே நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் இந்த மெத்தடை பயன்படுத்தி செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு முக்கோணத்துலையும் நீங்கள் 6 6 6 அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. ஒவ்வொரு முக்கோணத்துலையுமே வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடம் இருக்குதுல்ல, இங்கே வந்து உங்களுக்கு 6 நாளைக்குள்ளே நிறைவேற வேண்டிய ஏதாவது ஒரு ஆசையை ஒரே வார்த்தையில் வந்து எழுதிக்கோங்க. இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. அவங்கெல்லாம் வேலை அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம், இல்லைன்னா ஜாப் அப்படின்னு எழுதலாம். நீங்கள் தேவை எதுவோ அதை நீங்கள் இங்கிலீஷ், தமிழ் எதில் வேணால் எழுதிக்கலாம். வேற்று மொழிக்காரங்க பார்க்குறீங்கும் போது உங்களுடைய மொழியில் அதுக்கான இதை வந்து நீங்கள் ஒரே வார்த்தையில் வந்து எழுதிக்கோங்க. இப்போ திருமணம், மேரேஜ், அதாவது இப்போ வரன் தேடிட்டு இருக்கீங்க, பொண்ணு அமையணும் அப்படிங்கும்போது 6 நாளைக்குள்ளார ஒரு நல்ல பொண்ணு அமையணும். அது மாதிரி. மேலும் ப்ரெக்னன்சி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறீங்கும்போது இந்த 6 நாளைக்குள்ளே எனக்கு பாசிட்டிவான ரிசல்ட் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை அப்படின்னு எழுதலாம், பேபி அப்படின்னு எழுதலாம். இப்போ வீட்டுக்கு வந்து இடம் தேடிட்டு இருக்கிறீங்க, நல்ல இடமா அமையணும் அப்படிங்கும்போது நீங்கள் வந்துட்டு மனை அப்படின்னு போடலாம், இல்லைன்னா வீடு அப்படின்னு போடலாம், ஹவுஸுன்னு போடலாம். அதாவது 6 நாளைக்குள்ளே எந்த வேலை சாத்தியமோ அது மாதிரி வந்து நினைங்க. இப்போ வந்து 6 நாளைக்குள்ளே வீடே கட்டி முடிச்சிடணும் அப்படின்ட்டுலாம் நம்ம நினைக்கக்கூடாது. இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா இடம் அமையும். இல்லைன்னா வீடு கட்டுறதுல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த பிரச்சனை வந்து அந்த 6 நாளுக்குள்ளே வந்து சால்வ் ஆகிடும். வாகனத்துக்கும் நீங்கள் இதே மாதிரி எழுதிக்கலாம். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான். ஏன்னா முருகப்பெருமான் வழிபாடு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வேலைக்கு, குழந்தைக்கு, திருமணத்திற்கு, பணத்துக்கு இதுக்கெல்லாம் வந்துட்டு செய்வாங்க. இது தவிர உங்கள் வாழ்க்கையில் வேற ஏதாவது ஒரு பர்சனல் பிரச்சனை இருந்தாலும் அது 6 நாளைக்குள்ளே தீரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது என்ன பிரச்சனையோ அதை வந்துட்டு நீங்கள் சிங்கிள் வேர்டாக வந்துட்டு இங்கிலீஷ்லேயோ தமிழ்லையோ வந்து எழுதி விட்டுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இதை 6 முறை வந்து உங்களுடைய விரலால் நல்லா வந்து டேப் பண்ணி விடுங்க, அதாவது ஆக்டிவ் பண்ணி விடுங்க, தட்டி விடுங்க. அடுத்து உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் போய் தாராளமாக பார்க்கலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் முழுவதுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இன்னைக்கு சேர்க்கை பார்த்தீங்கன்னா அற்புதமாக அமைஞ்சிருக்குது. 6ங்கிற எண்ணோட தொடர்புடையதாகவே எல்லாம் அமைஞ்சிருக்குது. மேலும் கிருத்திகை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு அதிகாலை 5 மணி வரைக்கும் இருக்குது. அதனால நீங்கள் இன்றைய இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒன்றே ஒன்று தான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி, இது செஞ்சால் நடக்குமா அப்படின்னு துளி சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டாம். நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும். நீங்கள் வந்து முருகப்பெருமான் மேலே நம்பிக்கை வச்சு இது நீங்கள் செஞ்சீங்கனாலும் சரி, இல்லை இந்த பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வச்சு செஞ்சீங்கனாலும் சரி. அதனால தான் நான் உங்களுக்கு ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணியே சொல்லியிருக்கிறேன். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு பொருத்தமாகவும் சொல்லியிருக்கிறேன். மேலும் இந்த 666 அப்படிங்கிற நம்பர் இன்னைக்கு தேதியோடு வருது. எல்லாமே சேர்ந்து வரும்போது நமக்கு பிரபஞ்ச சக்தியும் அதிகரிக்கும். அதனால அதுலாலேயும் உங்களுக்கு பலன் கிடைக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறேன். அதனால நீங்கள் கடவுள் வழிபாடு செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, செய்யாதவங்களா இருந்தாலும் சரி, இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு 6 நாளில் கோரிக்கை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.